கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று கல்கத்தாவில் நடந்த பெண் மருத்துவரை பலாத்காரம் கற்பழிப்பான சம்பவம் இன்றும் இந்திய மக்களுக்கு அது கண்ணை மறைத்திருக்காது. அதற்கான விசாரணைகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த விசாரணையில் அடிப்படையில் மக்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ரோட் நீளமாக அம்புடும் அவ்வளோ மருத்துவர்கள் போராடியும் வெற்றி காண முடியாமல் இன்றும் அந்த கேஸ் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த கேஸ் மூலமாக சரியான விளக்கங்களும் சரியான சாட்சிகளும் ஆதாரம் இல்லாததால் அவர்களை ஜாமீனில் விடுதலை கொடுக்கப்படுகிறது. ஆனால் அது சஞ்சய் ராய்க்கு மட்டும்தான் ஜாமீனில் விடுதலை கொடுக்கப்படுகிறது. சந்தீப் கோஷுக்கு விடுதலை கிடைக்காது. ஏன்னா அவருடைய வேற கேசுகள் பதிவாக இருக்கிறதுனால அவருக்கு விடுதலை கிடைக்காது. அந்த கேஸை பற்றி நம்ம ஏற்கனவே பேசி அவருடைய கேசுகள் உங்களுக்கு தெரியும். பிணங்கள் பாடிகளை விற்றது, பாடியின் அந்த மெடிசன்களை வெளிநாட்டுக்கு ஏற்பாடு செய்து அதில் காசு பார்க்கறது, இப்படி பல பல பிசினஸ்களை ஆஸ்பத்திரியிலே ஒரு முதல்வர் செய்து கொண்டு வந்திருக்கிறார். இத்தனை கேசுகள் அவர் மீது இருப்பதனால் அவரை விடுவிக்க ஆனால் விடுதலை கோரிய இந்த இது சாட்சிகளும் ஆதாரங்களும் சரியாக எடுக்காதனால்தான் இந்த விடுதலை கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. கல்கத்தா அரசு என்ன பண்றது? கல்கத்தா நீதிமன்றம் சிபிஐ நம்பி ஏமாந்து விட்டோம் மக்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த கேஸுக்கு அந்த பெண் மருத்துவருக்கும் இன்னும் நீதி கிடைக்க அந்த தாயும் தந்தையும் அழுகையின் கண்ணீர் நம் காதுக்குள் கேட்கிறது. அவர்கள் இதைவிட நாங்கள் இனி எப்படி போராட வேண்டும் என்றமான ஒரு எளிமையான ஒரு சக்தி அங்கே பேசுகிறது. இந்த நாட்டில் நீதி கிடைப்பது ரொம்ப கஷ்டம்தான் போல அப்படி என்று சொல்லப்படுகிறது. இங்கே சட்டங்கள் ஓட்டை என்பது இன்றல்ல நேற்றல்ல, பல காலங்கள் இருக்கிறது. இதை அடைப்பதற்கு பல மனிதர்கள் நல்ல மனிதர்களாக உருவாக வேண்டும் இந்த நாட்டில். இன்றும் அந்த பெண் மருத்துவருக்கு நீதி கிடைக்காமல் போராடும் இந்த நாட்டில் நாம் எப்படி வாழ்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மருத்துவ கல்லூரியான் மருத்துவ டாக்டரை நமக்கு கொலை செய்துவிட்டு அதற்கான கூட்டங்களை இன்னும் தண்டிக்க முடியாமல் தவிக்கிறது நம் சட்டத்தின் வெளிப்பாடுதான் என்ன என்பது புரியாமல் இருக்கிறது. இதை விடுதலை செய்வதற்கு அளவிற்கு நம் நீதிகள் செத்துப்போய் கிடக்கிறது. இந்த மாதிரி சம்பவங்களை நீங்கள் கேட்கும்போது உண்மையில் வருத்தம் அளிக்கிறது. இதை போன்ற சம்பவங்களை உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியவில்லை என்றாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒப்பிடுகிறேன். மக்கள் மீண்டும் போராடுவதற்கான ஒரு கலவரம் ரெடியாக இருக்கிறது. மீண்டும் போராடத்தான் போகிறார்கள். இந்த கேசுக்கு நீதி கிடைக்காமல் விட போறதில்லை என்று மக்கள் அச்சுறுத்துகிறார்கள். கல்கத்தாவில் மீண்டும் ஒரு போராட்டம் தொடங்க இருக்குதோ என்ற ஒரு அச்சம் வந்திருக்கிறது. தொடங்கினால் இந்த பெண் மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டும். சத்தியமாக நீதி கிடைக்க வேண்டும். எல்லோரும் விருப்பமும் அதுதான்.
இந்த நீதிக்காக போராடும் அத்தனை இளைஞர்களும் மருத்துவர்களும் இந்திய மக்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுத்து ஆறுதலை கொடுங்கள். இந்த நீதிக்கு நமக்கு நிச்சயம் தலை வணங்க வேண்டும். இதுக்கு நீதி கிடைக்க வேண்டும். தப்பு செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஒரு நிர்பயா வழக்கு மீண்டும் இங்கே வர வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தின் ரீதியான பல விளக்கங்கள் இருக்கிறது. அதை கடைபிடித்து இந்த சட்டத்துக்கு நமக்கு முன்னெச்சரிக்கையான பல விளக்கங்களை கொடுக்க வேண்டும். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.